வணக்கம். கோவை எஸ்கேபி சிற்றாடல் அகாடமியிலிருந்து மீண்டும் பேராசிரியர் கந்தசாமி பேசுகிறேன். நாம் நம்முடைய Civil Engineering வண்டி பைதா சேனலில் தொடர்ந்து நாம் அபிராமி அந்தாதி என்ற பக்தி இலக்கியத்தின் பாடல்களை ஒவ்வொன்றாக பார்த்து வருகிறோம். இதுவரை எட்டு பாடல்களை நாம் பார்த்திருக்கிறோம். இது ஒன்பதாவது பாடல். இந்த பதிவில் நாம் ஒன்பதாவது பாடலை வழக்கம்போல் தமிழறிஞர் கி.வா. ஜகநாதன் அவர்கள் எழுதிய எளிய உரையுடன் நானும் அதை மேலும் எழுதிப்படுத்தி தந்திருக்கின்ற உரைகளையும் நாம் பார்த்து விடலாம். இந்த பாடலுக்கு அன்னையின் அழகை வர்ணித்து அபிராமி பட்டர் கடைசியாக வைக்கின்ற வேண்டுகோளின் அடிப்படையிலே திருக்கோல காட்சி என்று கிவாஜா பெயரிடுகிறார். இந்த பாடலை பாடி பயன்பெறுவதற்குடைய பயன் அனைத்தும் வசமாகும் என்பதாகும் என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். வாருங்கள், இந்த பாடலை நாம் பார்த்து விடலாம். கடந்த எட்டாவது பாடல் கருத்தனவே என்று முடிந்தது. ஆகவே இந்த பாடலை அபிராமி பட்டர் கருத்தனவே எந்தை தன் கண்ணன வண்ண கனகவெற்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள்கூழ் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முறுத்தன முரலும் நீயும் அம்மே வந்தென் முன்னிற்கவே என்று பாடுகிறார். இப்போது இந்த பாடலை வழக்கம் போல் நாம் தனித்தனி சொற்களாக பிரித்து எல்லோரும் பாடுவதற்கு ஏதுவாக எழுதியதை நாமும் பாடி பரவசமடையலாம். கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனக வெற்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முறுத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன்னிற்கவே என்று அபிராமி பட்டர் உருகி பாடுகிறார். அன்னை தன்னுடைய பூரண திருக்கோலத்தை காட்டி அவர் முன் அருந்தருள வேண்டும் என்பதை அவர் வேண்டுகோளாக இந்த பாடலில் வைக்கிறார். இந்த பாடலினுடைய அரும்பத உரையை நாம் இப்போது பாட்டு பார்த்து விடலாம். கருத்தன, அதாவது என் தந்தையாகிய எந்தை எம் தந்தையாராகிய சிவபெருமானுடைய கருத்தில் அன்புடன் நிலைப்பதும், எந்தை தன் கண்ணன அவருடைய திருக்கண்ணிலே உள்ளதும், வண்ண கனக, கனக என்றால் தங்கம் அல்லது பொன் என்று பெயர். அழகிய பொன்னிறமான வெற்பிற் பொருத்தன, வெற்பு என்றால் மலை, பொலிவுடைய மேருமலையைப் போல பருத்திருப்பனவும் பாலழும் பிள்ளைக்கு பாலுக்காக அழுத திருஞான சம்பந்தன் எனும் பிள்ளைக்கு நல்கின பாலை வழங்கியதும், அதாவது பாலமுதத்தை ஊட்டாமல் கிண்ணத்தில் கறந்து கொடுத்ததால் நல்கின என்ற சொல்லை பயன்படுத்தியதாக கிவாஜா இதற்கு விளக்க உரை சொல்கிறார். பேரருள் கூர் பெரிய திருவருள் மிகுந்த திருத்தன பாரமும் அழகிய திருத்தன பாரமும் ஆரமும் அவற்றின் மேல் தவழுகின்ற முத்துமாலையும் செங்கை சிலையும் அம்பும் சிவந்த திருக்கரங்களையில் ஏந்திய கரும்பு வில்லும் ஐந்து மலர்களாலான மலரம்புகளும் முருந்தன மூரலும் மயிலிறகின் அடிக்குருத்து போன்ற புன்னகையும் என்று அழகாக வர்ணிக்கிறார். இதில் முன் முருந்தன என்பது வந்து எரு எதுகைக்காக இந்த திருத்தன என்று என்ற எதுகைக்காக முருந்தன என்று இருக்கிறது. அது எதுகைக்காக அப்படி அமைக்கப்பட்டிருப்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. நீயும் அம்மே அன்னையே நின் பூரண திருக்கோலத்துடன் வந்தன் முன் நிற்கவே என் கண் முன்னே நின்று காட்சி அருளுகவே என்பது இந்த பாடலினுடைய ஒவ்வொரு சொற்களுக்குமான பொருளாகும். இப்போது இந்த பாடலினுடைய பொருளை ஒவ்வொரு சொற்களாக பார்த்து விடலாம். தாயே, எம் தந்தையாராகிய சிவபெருமானது திருவுள்ளத்தில் இருப்பனவும் திருவழிகளில் உள்ளனவும் அழகு பெற்ற பொன்மலையாகிய மேருவை போல் பருத்திருப்பனவும் அமுத திரு அழுது திருஞான சம்பந்த பிள்ளையாருக்கு பாலை நல்கினவும் ஆகிய பெரிய திருவருள் மிகுந்த அழகிய தனவு திருத்தன பாரங்களும் அவற்றின் மேல் தவழும் முத்துமாலையும் சிவந்த திருக்கரத்தில் உள்ள கரும்பு வில்லும் மலரம்புகளும் மயில் இறகின் அடிக்குருத்து போன்ற நின் புன்னகையும் போற்றுதலுக்கு உரியன என்று அன்னையினுடைய திரு அழகையும் கையில் ஏந்திய திருக்கரத்தில் ஏந்திய மலரம்புகளையும் அவளுடைய புன்னகையையும் போற்றி புகழ்ந்து பாடிவிட்டு இறுதியாக அபிராமி பட்டர் இந்த அழகுகளெல்லாம் சேர்ந்த உன் பூரண திருக்கோலத்துடன் என் கண்முன்னே தோன்றி நின்று அன்னையே எனக்கு காட்சி அருளுக என்று ஒரு வேண்டுகோளை வைக்கிறார். இதுதான் இந்த பாடலுடைய உட்கருத்து. உன்னுடைய பூரண திருக்கோல காட்சியை காட்டி அருள வேண்டும் என்பது உட்கருத்து. இந்த பாடலை பாடுவதால் நாம் நமக்கு அனைத்தும் வசமாகும் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். அம்பிகைக்கு ரத்ன கிரகவேய சித்தாந்தலோக முக்தாபலன்விதா, அதாவது அந்த திருத்தன பாரங்களின் மேல் தவழுகின்ற ஆர் முத்து முத்தாலான ஆரங்களை குறிப்பதால் அவளுக்கு இப்படி ஒரு பெயர் லலிதா சகஸ்ரநாமத்தில் இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. வாருங்கள், மீண்டும் ஒரு முறை நாம் இந்த பாடலை வாய்விட்டு பாடி பயன்பெறலாம். கருத்தன எந்தைதன் கண்ணன வண்ண கனகவற்பின் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முறுத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே. ஆகவே இந்த பதிவை தொடர்ந்து பா பார்த்து வாருங்கள். அடுத்த பதிவில் நாம் அடுத்த பத்தாவது பாடலை பார்க்கலாம். இந்த அபிராமி அந்தாதி பாடல் நூலை நான் மூல நூலாக தமிழ் டிஜிட்டல் லைப்ரரி என்ற இணையதளத்திலிருந்து நான் பதிவிறக்கம் செய்து பயன்படுத்துகிறேன். இந்த நூலை பதிப்பித்தவர் சென்னை மயிலாப்பூர் அலையன்ஸ் அச்சுக்கூடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் திருப்பனந்தாள் காசிமடம் ஸ்ரீலஸ்ரீ அருணந்தி சுவாமிகள் அவருடைய திருப்புழக்கும் பாகிம்படி கலைமகள் ஆசிரியர் கி.வா. அவர்கள் உரையுடன் இது பதிப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த புத்தகத்திற்கு நன்றிகள், தமிழ் டிஜிட்டல் லைப்ரரிக்கும் நன்றிகள். வணக் அடுத்த பதிவில் நாம் சந்திக்கலாம். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், நன்றிகள்.
If you like this channel, subscribe, click bell button and comment.